சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நம்ம லாஸ்ட் எபிசோட்ல வந்து நீங்க டீட்டெயிலாக அந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொடுத்துருந்தீங்க.
ஓகே
அதுல வந்து சூரியன் கர்மாவோட ராகு கர்மா வரைக்கும் நீங்க பேசியிருக்கீங்க.
ஓகே,
நெக்ஸ்ட் சூரியன் கர்மா கூட நமக்கு சந்திரன் கர்மா அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும்ல.
மெடிசனுக்கான இந்த ப்ரொஃபஷனல் கேட்டகரிஸ் கேட்டிருந்திருக்கீங்க இல்லையா?
மெடிசன் ப்ரொஃபஷன். ஆமா.
அதுல வந்து நீங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ கூட ரீசெண்டா நம்மளுடைய கிளைண்ட் வந்து ஸ்டூடெண்ட் பிளஸ் கிளைண்ட், அவர் வந்து ஒரு கமெண்ட்ல ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, குரூப்லயும் கேட்டிருந்தாங்க. அதுல வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நர்சிங்க்கு காம்பினேஷன் இருக்கா சார்னு கேட்டிருந்தாரு. ஓகேங்களா? அவர் கேட்டதே பாருங்க, அது நல்ல நியாயமான கேள்விதான். நர்சிங்க்கு மட்டும் மெடிசன்ல நர்சிங்க்குன்னு தனியா காம்பினேஷன் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு.
ஓகே
அதுல வந்து நீங்க ரொம்ப உற்று கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சூரியன் கர்மா ஜெனரல் மெடிக்கல் ஃபீல்டு. ஆனா இப்போ ஒருத்தவங்க வந்து நர்சிங்குள்ள நுழையணும்னு விருப்பப்படுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கூடுதலாக 2 கர்ம பதிவுனுடைய தொடர்பு வேணுமா? அது என்ன 2 கர்மாவினுடைய தொடர்பு வேணும்னு பாத்தீங்கன்னா, சந்திரன் கர்மா ஒண்ணு, இன்னொன்னு சனி கர்மா ஒண்ணு.
ஓகே.
இந்த 2 கர்மானுடைய தொடர்பு வேணும். ஆனா இந்த 2 கர்மானுடைய தொடர்பு நான் ஏன் சொல்றேன் அப்படின்றதுக்கு உங்களால ஏதாவது கெஸ் பண்ண முடியுதா?
சந்திரன் கர்மா கேரிங்காக சொல்றீங்க.
சூப்பர்,
எனக்கு தெரிஞ்சு சனி கர்மா வந்து சகிப்புத்தன்மை ஒண்ணு தேவையில்ல.
பக்கா. ஓகே, ரைட்டு. சந்திரன் கர்மா ஆல்மோஸ்ட் சொல்லிட்டீங்க, ஆல்மோஸ்ட் கிட்ட வந்துட்டீங்க. அதனுடைய விரிவாக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சந்திரன் கர்மா அப்படின்றது வெறும் கேரிங் மட்டும் கிடையாது. அவங்களுக்கான, அதாவது அந்த ஹாஸ்பிட்டல் அவங்களுக்கான ஃபுட்டுல இருந்து அவங்களுக்கான தண்ணியில இருந்து பல விஷயங்களை வந்து அவங்க மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்கல்ல, கூடவே இருந்து மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க.
ஆமா
கூடவே இருந்து மானிட்டர் பண்றது அப்படின்றது வீட்டுல ஒரு அம்மா செய்யற வேலை, கரெக்டுங்களா?
ஆமா,
அல்லது வீட்டுல ஒரு அம்மா, ஒரு மனைவி, அல்லது ஒரு, அதாவது எப்படின்னா ரொம்ப கேரிங்கா இருக்கிறவங்க, நீங்க சொன்ன மாதிரி அவங்க பக்கத்திலேயே இருந்து கவனிச்சுக்கிறதுன்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்க பண்ணக்கூடிய வேலை. அப்ப அதுக்கு சந்திரனை போன்ற தாய் உள்ள மனசு வேணும், கரெக்டுங்களா?
கரெக்ட்.
அப்ப சந்திரன் கர்மானுடைய தொடர்பு கண்டிப்பா வேணும். ரெண்டாவது, சந்திரன் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு ஃபீல்டுக்கு கடவுள், ஃபார்மசி, கரெக்டுங்களா?
ஆமா
டாக்டர் வந்து பிரிஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுவாரு. வேளா வேலைக்கு அவங்களுக்கு அந்த டேப்லெட்டை இது பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அலாரம் வச்சு கொடுத்துட்டே இருக்கிறது வந்து நர்ஸு தான் கவனிக்கிறது, கரெக்டுங்களா?
ஆமா
இந்த டைம்ல இந்த இன்ஜெக்ஷன் போடணும், இந்த டைம்ல அவங்க இந்த டேப்லெட் போடணும், இந்த டைம்ல ட்ரிப்ஸ் போடணும், இதெல்லாம் கரெக்டா மானிட்டர் பண்றது யாரு? நர்ஸு. டாக்டர் வந்து ஒரு நாளைக்கு ஒன் டைம் தான் வருவார் ரவுண்ட்ஸ், அதோட நைட் தான் வருவார். ஆனா அது ஃபுல்லா அந்த மானிட்டர் பண்றதெல்லாம் அவங்க தானே பண்றாங்க.
ஆமா.
ஓகே, ஒண்ணு. இது எல்லாத்துக்கும் மேல உணவை கவனிச்சுக்கிறது மட்டும் இல்லாம, மருத்துவத்தை கவனிச்சுக்கிறது மட்டும் இல்லாம, சந்திரனுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு, சைக்காலஜி.
கரெக்டுங்களா?
கரெக்ட்.
அப்போ சைக்காலஜின்றது ஒரு நர்சிங் ஃபீல்டுக்கு போறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ரொம்ப ரொம்ப அட்வான்டேஜான விஷயம். எந்த அளவுக்குன்னா பேஷண்ட்டுடைய சைக்காலஜி தெரியாம அவங்க கிட்ட நம்ம இவங்களால நாள் ஃபுல்லா உட்காந்துருக்க முடியாது.
கரெக்ட்.
ஒரு டாக்டர் வருவாரு, 2 நிமிஷம் சும்மா ஸ்டெத் வச்சு பார்ப்பாரு, லேப் ரிப்போர்ட் பார்ப்பாரு, அவங்களோட ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்ப்பாரு, இந்த உங்களுக்கு இதாம்மா மெடிசன் சொல்லிட்டு அவர் பாட்டு போயிடுவாரு. அதிகபட்சம் 5 to 10 நிமிஷம் அவருக்கு வேலை முடிஞ்சு போயிடும். அவருக்கு சைக்காலஜி திறமை இருக்குது, அந்த சந்திர கர்மா இருக்குது இல்லைன்றதெல்லாம் மேட்டரே கிடையாது. ஆனா நாள் ஃபுல்லா பேஷண்ட்ஸ் அட்டன் பண்றவங்களுக்கு சைக்காலஜிக்கல் திறமை ரொம்ப வேணும்ல.
ஆமா.
ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மைண்ட் செட்ல இருப்பாங்க, கரெக்டுங்களா? அங்க ஈகோ பிடிச்ச ஒருத்தர் இருப்பாரு, தாழ்வு மனப்பான்மை இருக்கவங்க இருப்பாங்க, குடும்ப பிரச்சனைன்னு சண்டை போட்டு வந்து உட்கார்ந்துருக்கவங்க இருப்பாங்க, எத்தனையோ பல மைண்ட் செட் இருக்கும். எந்த மைண்ட் செட்டும் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதே மாதிரி இவங்களால அவங்களும் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும்னா சைக்காலஜிக்கல் சப்போர்ட் ரொம்ப வேணும்ல.
ஆமா.
அப்போ இதெல்லாத்தையும் கொடுக்கறது சந்திரன் கர்மாமா, இது அத்தனையும் கொடுக்கறது.
கரெக்ட். ஓகே.
ஓகே, இப்போ சனி கர்மாக்கு வருவோம். சனி கர்மா அப்படின்றது உங்களுக்கே தெரியும். சனின்றவர் யாரு? யாராலும் செய்ய முடியாத வேலைகளை செய்பவர் சனி.
ஆமா.
யாராலும் யாருமே செய்ய தயங்குற ஒரு வேலையை தயங்காம கூச்சப்படாம செய்யறவர் சனி. சனி வந்து இப்போ நீங்க வந்து கௌரவம் பார்க்கறவங்க யாருமே சனியினுடைய வேலையை செய்ய முடியாது.
ஆமா.
உணவு பரிமாறுறது யார் வேணாலும் பரிமாறலாம். பரிமாறின இலையை எடுத்து அப்புறப்படுத்துவதுன்னு இருக்குல்ல, அதை வந்து சனி கர்மானுடைய பலம் இருக்கவங்களை தவிர வேற யாரையுமே செய்ய முடியாது. கரெக்டுங்களா?
கரெக்ட்.
அதை கௌரவம் பார்க்க மாட்டாங்க. சனி கர்மா இருக்குதா அவங்க வந்து இறங்கிடுவாங்க. இறங்கி கௌரவம் பார்க்காம நான் அந்த ஈகோன்றதே இருக்காது. அந்த ஈகோ இல்லாம, ஏன்னா சூரியன் கர்மா மெடிக்கல் ஃபீல்டுக்கு வந்துருச்சு, அப்ப அதை பேலன்ஸ் பண்றதுக்கு சனி கர்மா வேணும்ல.
ஓகே.
ஓகேங்களா? சூரியன் கர்மா மட்டும் இருந்துச்சுன்னா சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் தானே இருக்கும்.
ஆமா.
ஸோ இப்போ அந்த தன்னை வந்து தன்னை தாழ்த்திக்கிறது, தன்னை தானே எளிமைப்படுத்திக்கிறது, நான் வந்து அடியேனுக்கு அடியேன் அப்படின்ற மாதிரி எளிமைப்படுத்திக்கிறது. ஸோ இந்த வேலையை வந்து சனி இது பண்றாங்களா. ரெண்டாவது, அருவருக்கத்தக்க விஷயமாக இருந்தாலும் முகம் சுளிக்காமல் செய்யறதுக்கு சனி கர்மா வேணும். வாமிட் எடுத்தா அதை கிளியர் பண்ணணும், யூரின் மோஷனை கிளியர் பண்ணணும், எல்லா கேரிங் பண்ணிக்கணும். இப்போ நம்ம சொல்றதை விட இன்னும் இன்னும் நிறைய கேர் பண்ணணும்.
கரெக்ட்.
கரெக்டுங்களா? இப்போ இந்த எல்லா கேரும் அது குழந்தைக்கும் பண்ணணும், வயது வந்து ஆட்கள் ஆண் பெண்களுக்கும் பண்ணணும், வயசானவங்களுக்கும் பண்ணணும், எல்லா கேட்டகரி பீப்புளுக்கும் பண்ணணும். இன்னும் சொல்ல போனா ஹாஸ்பிட்டல்ல 80 வயது கடந்தவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க.
கரெக்ட். ஆமா.
80-90 வயது கடந்துட்டாலே அவங்களே சனியினுடைய காரகத்துவம் தான். கரெக்ட் தானே? படுத்த படுக்கையா இருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாத்தையும் கவனிச்சுக்கணும் அப்படின்னா சனி கர்மா சந்திரன் கர்மா ரெண்டு கர்மானுடைய பவரும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். எது கூட? சூரியன் கர்மாவோட இருக்கணும். குறைஞ்சது இந்த சூரியன் கர்மாவோட இந்த 3 கர்மா இல்லைனாலும் இந்த 3த்துல அட்லீஸ்ட் ரெண்டாவது இருக்கணும். எப்படின்னா சூரியன் பேசிக்கா இருக்கணும், சூரியனோட சந்திரன் கர்மா இருக்கணும், சூரியனோட சனி கர்மா இருக்கணும். சூரியன் சந்திரன் சனி இருந்துச்சுன்னா இன்னும் பெஸ்ட். எந்த துறைக்கு அப்படின்னா இந்த நர்சிங் அப்படின்ற அந்த துறைக்கு.
சூப்பருங்க சார்.
நெக்ஸ்ட் நீங்க அந்த சந்திரனோட சேர்ந்து சொல்லும் போது ஞாபகம் சைக்காலஜியா இருக்கட்டும் சரி, நியூட்ரிஷனா இருக்கட்டும் சரி, அவங்களுக்கான கேட்டகரியும் இருக்காது தானே?
இதுல வந்து இப்ப நம்ம சந்திரன் சனி சேர்த்து சொல்லிட்டேன்.
ஆமா.
சனி இல்லாம வெறும் சந்திரனுக்கான காரகத்துவம் மட்டும் இருக்குல்ல, அதுல வந்து வரக்கூடிய இந்த ஒரு முக்கியமான சந்திரன் கர்மாக்கான முக்கியமான ஃபீல்டு எதுனா நியூட்ரிஷனிஸ்ட்.
ஆ.
நியூட்ரிஷனிஸ்ட் எப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்ல நம்ம வந்து சொல்லிடுறோம் ஊட்டச்சத்து நிபுணர்னு. ஊட்டச்சத்து நிபுணர்ன்றது வெறும்னே இந்தந்த பொருள்ல இந்தந்த வைட்டமின்ஸ் மட்டும் இருக்குன்னு சொல்றவங்க கிடையாது. அதை சொல்றதுக்கு நெட்டே போதுமே.
ஆமா.
நெட்ல பார்த்தே வந்து எதுல வைட்டமின் இ இருக்குது, எதுல வைட்டமின் சி இருக்குது, டி இருக்குது, எதுல எது எதுக்கு டெஃபிஷியன்சின்னு சொல்லிட்டு நம்மளே பார்த்து நம்மளே கைட் பண்ணிக்கலாமே. ஆனா ஒரு டயட்டிஷியன், ஒரு நியூட்ரிஷனிஸ்ட் ஒருத்தருக்கு வந்து அப்பாயிண்ட் பண்றாங்க, ஒருத்தர் பாத்துக்கிறாங்கன்னா அவங்க ஊட்டச்சத்தை மட்டும் பரிந்துரை பண்றவங்க கிடையாது. அவங்களுக்கு என்ன தேவைன்றதுக்கு தகுந்த மாதிரி ஸ்கெடியூல் போட்டு கொடுக்கறதுன்றது இவங்க தான் பண்ணுவாங்க.
ஆமா.
கரெக்டுங்களா? ஒபீஸா இருக்கிறவங்களுக்கு நீங்க நியூட்ரிஷியஸ் ஃபுட்டு மற்றவங்களுக்கு கொடுக்குற மாதிரி டைரக்டா கொடுக்க முடியாது. கரெக்டுங்களா? ஒருத்தவங்க வந்து இப்போ வைட்டமின் இ வந்து ஒருத்தருக்கு தேவைப்படும். ஆனா அந்த வைட்டமின் இ அவருடைய உடம்புல அலர்ஜிக் சிம்டம் ஏற்படுத்தும்.
கரெக்ட்.
அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அவருடைய ரெகுலர் ஃபுட் டயட்டே மாத்தணும்.
ஆமா.
கரெக்டுங்களா? அப்போ ஒவ்வொரு உடம்பும் யூனிக் இல்லைங்களா? அந்த யூனிக் உடலுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய உணவு பழக்கம், நீர் அருந்துற பழக்கம், தூங்குறது, ஒட்டுமொத்த ஸ்கெடியூலையும் வந்து கணக்கு பண்ணி இவங்களுக்கு இவ்வளவுதான், இவங்களுக்கு இந்த இந்த உணவு இன்னைக்கு தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 365 நாளுக்கு டைம் டேபிள் போடுறது வெறுமனே ஒரு மிஷினால செய்ய முடியாது, ஒரு கூகுளால செய்ய முடியாது.
ஆமா.
ஓகேங்களா? ஒண்ணு அன்லெஸ் அவரே அந்த எக்ஸ்பர்ட்டா மாறிடணும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நியூட்ரிஷனிஸ்டால டயட்டிஷியனால மட்டும்தான் அதை வந்து செய்ய முடியும்.
ஓகே.
அதனாலதான் இன்னைக்கு ஜிம்முக்கு போறவங்க, ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்க, இப்ப கொஞ்சம் பெரிய ஆளா வளர்ந்துருப்பாங்கல்ல, நல்ல புகழ் வந்து இருக்கிறவங்க, சினி ஃபீல்ட்ல இருக்கிறவங்களும் சரி, அவங்க இந்த ஃபிட்னஸ் சென்டருக்கு போறதோட இல்லாம கூட அவங்களுக்குன்னு ஒரு டயட்டிஷியன் பர்சனலா கண்டிப்பா இருப்பாங்க.
ஆமா.
அவங்க தான் இவங்களுக்கான உணவு ஸ்கெடியூல சொல்லிக்கிட்டே இருப்பாங்க கரெக்டா. ஒரு படத்துக்கு குண்டாகணுமா, ஒரு படத்துக்கு கொஞ்சம் இளைக்கணும். ஆனா இந்த குண்டாகிறதுக்கும் இளைக்கிறதுக்கும் நடுவுல உடம்பு பாதிக்கப்படக்கூடாதுல்ல, உள்ளுறுப்பு பாதிக்கப்படக்கூடாதுல்ல, உள்ளுறுப்புக்கு தேவையான சத்து கரெக்டா போகணும்ல.
கரெக்ட்.
அதை பேலன்ஸ் பண்றது இந்த நியூட்ரிஷனிஸ்ட் டயட்டிஷியன் தான்.
சூப்பர்.
ஓகேங்களா? அப்போ இது முழுக்க முழுக்க செரிமானம், உணவு, உடம்புக்குள்ள இருக்க ஊட்டச்சத்து சம்பந்தப்பட்டு வருது. அப்ப அதுக்கு சந்திரன் கர்மா போதுமே.
ஆமா.
அப்போ சூரியன் கர்மாவோட சந்திரன் கர்மா இருந்தா இது நியூட்ரிஷனிஸ்டுக்கு போதுமான விஷயம். ஓகேங்களா? இது இல்லாம சந்திரன் கர்மாக்கு ரொம்ப முக்கியமான ஃபீல்டு சைக்காலஜி.
ஆமா.
உங்களுக்கு தெரியாதது இல்லை. ஸோ சைக்காலஜி அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு ஒருத்தருக்கு முக்கியம் அப்படின்னா, சைக்காலஜிக்கல் எக்ஸ்பர்ட்டா மட்டும் ஒருத்தவங்க இருந்துட்டாங்க அப்படின்னா வீட்டுக்கு உள்ளேயும் சரி வீட்டுக்கு வெளியிலையும் சரி எல்லா ரிலேஷனையும் ஈஸியா ஹேண்டில் பண்ணிடுவாங்க.
ஆமா.
அபிஷியலா இருந்தாலும் சரி, அபேண்டன்ல யாருமே தெரியாத ரோட்ல போறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம வீட்டுக்குள்ள வந்து போற சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ள தினமும் பாக்குற முகமா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் ஒருத்தரை ஹேண்டில் பண்ணி அவங்க கிட்ட இருந்து வர்றதையும் பேலன்ஸ் பண்ணிட்டு போறதுக்கெல்லாம் பெரிய திறமை வேணும். ஓகேங்களா? அந்த திறமையை கொடுக்கக்கூடிய சைக்காலஜிக்கல் எக்ஸ்பர்ட் யாரு? சந்திரன். அப்போ சந்திரன் கர்மா சைக்காலஜிக்கு மிகப்பெரிய பலம். ஓகேங்களா? இதுல வந்து ஜெனரல் சைக்காலஜின்னு இருக்குது, கவுன்சிலிங் சைக்காலஜின்னு இருக்குது, கிளினிக்கல் சைக்காலஜின்னு இருக்குது. கிளினிக்கல் சைக்காலஜி சைக்காட்ரி படிக்கணும்னா வெறும் சந்திரன் கர்மா மட்டும் இல்ல, சூரியன் கர்மானுடைய தொடர்பு வேணும்.
ஓகே.
ஜெனரல் சைக்காலஜி படிக்கிறதுக்கு வெறும் சந்திரன் கர்மானுடைய தொடர்பு மட்டுமே போதுமானது.
ஓகே.
ஓகேங்களா? சோ வந்து உங்களுக்கு சந்திரன் சார்ந்து சூரியன் சம்பந்தப்பட்ட துறைகளை பத்தி பேசியிருக்கோம். இன்னும் சந்திரன் சம்பந்தப்பட்ட பல துறைகள் இருக்குது. அதை பத்தி நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வர எபிசோடுடைய சீரியஸ்ல டீட்டெயிலா பேசுவோம்.
இல்ல, ஒரே ஒரு டவுட்டு. நான் பாரம்பரிய ஜோதிடத்துல வந்து நமக்கு பிளட் ரத்தம்னு சொன்னாலே செவ்வாய் தான் காரகன் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம் ம்
ஆக்சுவலா நீங்க சொல்றது வந்து சந்திரன் தான் அதுக்கு அவரு காரணம் சொல்லியிருக்கீங்க.
ஆமா ஆமா.
அப்போ பிளட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்போ பிளட் பிளாங்க் இருக்கு, அதுக்கான விஷயங்கள் கூட சந்திரன் கர்மா தானுங்களா?
ம் அது எதுக்காக செவ்வாயினோட சம்பந்தப்படுத்தி பேசுறாங்கன்னாமா, அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஹீமோகுளோபின் கண்டென்ட்.
ஓகே.
ஹீமோகுளோபின் வந்து சிவப்பு இல்ல, அது அந்த சிவப்பு கலர் வச்சுக்கிட்டு அதை வந்து செவ்வாயின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஆமா.
சிவப்பு கலர் இருக்கிறதெல்லாம் செவ்வாய் ஆயிடாது இல்ல?
கிடையாது. கரெக்ட்.
அப்ப சரி, நீங்களே சொல்லுங்க, குங்குமம் சிவப்பு தானே? ஆனா குங்குமம் சந்திரன்மா, விபூதி வந்து சூரியன் இல்ல?
ஆமா. ஓகே.
ஓகேங்களா? மஞ்சள் வந்து குரு இல்ல?
ஆமா.
சந்தனம் தானே செவ்வாய். நம்ம இட்டுக்கிறோம்ல, நம்ம இட்டுக்கிறதுல சந்தனம் வந்து செவ்வாய்.
தெரியாது. ஓகே. அப்படிங்களா?
ஓகேங்களா? மஞ்சள் குங்குமம். ஓகேங்களா? விபூதி குங்குமம். விபூதி வந்து எது? விபூதி யாரு பூசிப்பாங்க? சிவபக்தர்கள். ஓகேங்களா?
ஓகே.
சிவன் வந்து சூரியனுக்கான அதிதேவதை இல்ல?
ஆமா.
ஓகேங்களா? குங்குமம் யார் வச்சுப்பாங்க? மாங்கல்யம் அணிகிறவங்க குங்குமம் மெயினா வச்சுப்பாங்க. அது முன்னாடி இருக்கவங்களும் பொட்டு வச்சுப்பாங்க, அது வேற விஷயம்.
அம்பாள்.
குங்குமம் வச்சே ஆகணும் வைக்கிறவங்க யாரு? தாலியில இங்க குங்குமம் வைக்கிறவங்க யாரு? மாங்கல்யத்தினுடைய அடையாளம், தாயினுடைய அடையாளம். கரெக்டுங்களா?
ஆமா.
ஓகே. அப்போ சந்திரன் தான் குங்குமம். எல்லாத்துக்கும் மேல ரத்தம் வந்து சந்திரன். ஏன் ரத்தம் சந்திரன்னா, உணவு வயிற்றுக்குள்ள போகுது, வயிற்றுக்குள்ள செரிமானம் ஆகுது, எல்லாம் கடைசியில போயிட்டு கடைசியில எங்க போய் கலக்குது? ரத்தத்துலதான் போய் கலக்குது.
கரெக்ட்.
ரத்தம் தான் எல்லா இடத்துக்கும் அந்த சத்தை எடுத்துட்டு போகுது. கரெக்டுங்களா? முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு மெம்பரேனும் உறிஞ்சிரும்.
ஓகே.
உறிஞ்சிட்டு கடைசியில குளுக்கோஸ் தானே இருக்கும்.
ஆமா.
அந்த குளுக்கோஸை எல்லா இடத்துக்கும் கொண்டு போய், குளுக்கோஸ்ன்ற உணவை, குளுக்கோஸ்ன்ற ஊட்டச்சத்தை கொண்டு போய் எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்க்குறது ரத்தம் தானே கொண்டு போய் சேர்க்குது.
ஆமா.
ஒண்ணு. இது எல்லாத்துக்கும் மேல சந்திரன் தாய். ஓகேங்களா? சந்திரன் ரத்தம். அப்போ தாய்மை அடைவதற்கான அடிப்படை உடல் உறுப்புன்றது என்னது? யூட்ரஸ்.
யூட்ரஸ். ஆமா.
ஓகே. பிறப்புறுப்பு. ஓகே. இதுல இந்த யூட்ரஸுக்கும் பிறப்புறுப்புக்கும் நடக்கக்கூடிய சுழற்சி அப்படின்றது கருமுட்டை உற்பத்தி. கரெக்டா?
ஆமா.
அந்த கருமுட்டையில ஆணினுடைய விந்து சேர்ந்தால் அது முழுமையான கரு. விந்து சேரலன்னா அப்ப மஞ்சக்கரு கிடையாது, வெறும் வெள்ளை மட்டும்தானே.
ஆமா.
மஞ்சள் சேர்ந்துச்சுன்னா குரு, கரெக்டுங்களா?
ஓகே.
ஓகேங்களா? கடகத்துக்குள்ள பூசம் சேர்ந்துச்சுன்னா, கடகத்துக்குள்ள பூசம்ன்ற அந்த விஷயம் வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்கதான் உங்களுக்கு ராகு கர்மா உற்பத்தி ஆகுது, உயிர், எலக்ட்ரிசிட்டி.
ஓகே.
ஓகேங்களா? அதுதான் குரு பிறந்த நட்சத்திரம், கரெக்டுங்களா?
கரெக்ட்.
ஓகே. வெள்ளையும் மஞ்சளும் சேர்ந்தாதான் அது முழுமையான கரு.
ஓகே.
மஞ்சள் இல்லைன்னா அதுக்குள்ள உயிர் இல்லை, வெறும் கருமுட்டை மட்டும்தான் இருக்குதுன்னு அர்த்தம்.
ஓகே.
அப்போ அந்த கருமுட்டை முந்தி, அதாவது குட்டி போட்டு பால் கொடுக்குற அந்த இனம், மேமல்ஸ்ன்னு ஒரு இனம் வந்துச்சு பாருங்க, அது வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்துச்சு?
ஆமா.
முட்டைக்கு தான் போடும், டைனாசரே முட்டை தான் போடும்.
ஆமா.
அப்போ முன்னாடி வந்து என்ன பண்ணும்னா, மாத சுழற்சியில வெறும்னே முட்டை வரும், பார்த்திருக்கீங்களா? பறவைங்கள்லாம் வெறும்னே முட்டை போடும், அதுல வந்து இதுவே இருக்காது, என்ன பண்றது, உள்ளுக்குள்ள கருவே இருக்காது.
ஓகே. ஓகே.
ஓகே, அதுதான் பின்னாடி நம்ம வந்து மேமல்ஸா மாறினதுக்கு அப்புறம், எது குட்டி போட்டு பால் கொடுக்குற இனமா மாறினதுக்கு அப்புறமா வயிற்றுக்குள்ளேயே அந்த முட்டைய சுமக்குதுல்ல, அப்போ வயிற்றுக்குள்ள கரு இல்லாத அந்த முட்டை என்னவா வருது? அதுதான்மா மாதவிடாய்.
ஆமா.
ஓகேங்களா? அப்போ அந்த தாய்மைக்கான அந்த முட்டை அது ரத்தமாக மாறி மறுபடியும் அது ரத்த கழிவாக வெளியே வந்துருது. அதுதானே மாதவிடாய் சுழற்சி. அது கரெக்டா 27ல இருந்து 30 நாளுக்குள்ள, கரெக்டுங்களா?
ஆமா.
சந்திரன் ஒரு நட்சத்திரத்தை சுத்தி வந்து மறுபடியும் அடுத்த விங்குக்குள்ள நுழையிறது 27ல இருந்து 28வது நாள்.
ஆமா.
இதுதான் சந்திரனுடைய சுழற்சி, கரெக்டுங்களா?
ஆமா.
கரெக்டா பாருங்க, நம்ம ரத்தத்தினுடைய சுழற்சி, சந்திரனுடைய சுழற்சி, அமாவாசை, பௌர்ணமி, இந்த திதி எல்லா கணக்கும் பாருங்க, எல்லாமே சந்திரனை பேஸ் பண்ணி தான் இருக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? சோ ரத்தம், நம்மளுடைய மனநிலை, இவை அனைத்துக்கும் கடவுள் யார் தான்? சந்திரன்.
ஓகே.
ஓகேங்களா? சோ இப்படிதான் இந்த ரத்தத்துக்கும் சந்திரனுக்குமான தொடர்பு வருது. மாதவிடாய் சுழற்சிக்கு அதிபதியே உங்களுக்கு யாரு? செவ்வாய் கிடையாது. இன்னைக்கும் பாருங்க, பல பல ஜோதிடர்களும் சரி, பல ஜோதிட நூல்களும் மாதவிடாய் பிரச்சனைக்கு செவ்வாய் இழுப்பாங்க.
சொல்லுவாங்க, இந்த பிரச்சனை வரும், மாதவிடாய் பிரச்சனை வர டைம்ல என்ன சொல்லுவாங்க, செவ்வாய் சந்திரன் பார்த்துப்பாங்க, அந்த டைம்ல தான் கரெக்டா எக்ஸாக்டா உங்களுக்கு வரும்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம்.
அப்ப வெறும் மாதவிடாய்க்கு வந்து செவ்வாய் மட்டும்தான் காரணம், ரத்தத்துக்கு செவ்வாய் மட்டும்தான் காரணம்னா, செவ்வாயினுடைய உச்ச நீச்ச, செவ்வாய் உச்சமாகும் போது நீச்சமாகும் போதுல இந்த பிரச்சனை வரணும்.
சந்திரன். ஓகே. ஆமா.
அப்ப செவ்வாய் நீச்சமாகிறது எங்க நீச்சம்? கடகத்துல தானே செவ்வாய் நீச்சமாகிறாரு.
ஆமா.
கடகமே சந்திரனுடைய வீடு தானே.
கரெக்ட்.
சந்திரன் தான் ரத்தம், சந்திரன் தான் அதுக்கு ரெஸ்பான்சிபிள்.
ஓகேங்க சார்.
ஓகேங்களா?
நீண்ட நாள் ஒரு டவுட் வந்து கிளியர் ஆன மாதிரி ஒரு தகவல். நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.